இன்னொரு தட்டு
மாதவர் ஏற்றம் விளக்கிதுவே, பொங்கும் மனத்தால் நித்தமுமே போற்றி வணங்கும் விளக்கிதுவே. மங்கள பொருளாம் விளக்கிதுவே, மாதவர் ஏற்றம் விளக்கிதுவே, பொங்கும் மனத்தால் நித்தமுமே போற்றி வணங்கும் விளக்கிதுவே. இருளை நீக்கும் விளக்கிதுவே, இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே. இருளை நீக்கும் விளக்கிதுவே, இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே. அருளை பெருக்கும் விளக்கிதுவே, அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே. அருளை பெருக்கும் விளக்கிதுவே, அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே. இல்லம் தன்னில் விளக்கிதுவே, என்றும் ஏற்றி தொழுதிடவே. பலவித நன்மை பெற்றிடலாம், பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம். பலவித நன்மை பெற்றிடலாம், பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம்.
மங்கள பொருளாம் விளக்கிதுவே, மாதவர் ஏற்றும் விளக்கிதுவே, பொங்கும் மனத்தால் நித்தமுமே போற்றி வணங்கும் விளக்கிதுவே. விளக்கில் ஏற்றும் ஜோதியினால் விளக்காய் பொருளும் துலங்கிடுமே விளக்கிதுவே. ஓம் சக்தி. சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா, அம்மா சமயபுரத்தாளே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. ஆத்துக்கு தென்புறம் ஆலயமா, உனக்கு ஆசனமும் சிங்க வாகனமா. ஆத்துக்கு தென்புறம் ஆலயமா, உனக்கு ஆசனமும் சிங்க வாகனமா. வட்டாத வைப்பாறு முன்புறமா, அதற்கு மேற்புறம் உன்னுடைய இருப்பிடமா. வட்டாத வைப்பாறு முன்புறமா, அதற்கு மேற்புறம் உன்னுடைய இருப்பிடமா. சமயபுரத்தாளே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. தண்டை சிலம்புகளும் தான் பொழிக்க, பாவாடை தாவணியும் மூக்குத்தியும் தான் ஜொலிக்க. தண்டை சிலம்புகளும் தான் பொழிக்க, பாவாடை தாவணியும் மூக்குத்தியும் தான் ஜொலிக்க. கொண்டையிலே வைத்த பூவும் எங்கும் மணக்க, கழுத்தில் கோத்த முத்து தவளம் கண்ணை பறிக்க. கொண்டையிலே வைத்த பூவும் எங்கும் மணக்க, கழுத்தில் கோத்த முத்து தவளம் கண்ணை பறிக்க. சமயபுரத்தாளே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. கையில் கருவளவி கலகலங்க, உன் காது கமல் இரண்டும் பளபளக்க. மைவிழி கண்ணிரண்டும் மினுமினுங்க, கோயில் மணியோசை சத்தம் வந்து கனகனங்க. சமயபுரத்தாளே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. இடுப்பிலே தங்கத்தாலே ஒட்டியானமா, உனக்கு இரு விரல் வைர மோதிரமா. உடுத்ததற்கு பட்டு பீதாம்பரமா, உனக்கு உயர்ந்ததொரு அங்கடி அலங்காரமா. சமயபுரத்தாளே மாரியம்மா, எங்கள் முன்னே வாரும் அம்மா. மலையாள தேசம் விட்டு வந்தவளே, வீரமந்திரவள் கையில் கொண்டவளே. மலையாள தேசம் விட்டு வந்தவளே, வீரமந்திரவள் கையில் கொண்டவளே. குலமகளே எங்கள் தலைமகளே, ஏழை குடிகளை காக்கும் மலைமகளே. சமயபுரத்தாளே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
மஞ்சள் அழகி மாரியம்மா நீ மந்திரத்திலே கெட்டிக்காரியம்மா. அஞ்சனமையுள்ள வேலைக்காரி கொல்லாடங்காத கோபமுள்ள கருமாரி. சமயபுரத்தாளே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. மங்கையரே 5 வெள்ளிக்கிழமை உனக்கு மாதம் மோதல் வெள்ளிக்கிழமை மங்களமாகவே பொங்கல் வைத்து நாங்கள் மதியம் உன்னிடம் பிச்சை கேட்போம். சமயபுரத்தாளே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. சர்க்கரை பொங்கல் வைத்து தளிகையிட்டு உனக்கு சாஸ்திரம் முறைப்படி எல்லாம் படைத்து முக்காலம் சத்தியமாய் காப்பா என்று நாங்கள் முளைக்கேற்றுவோம் விளக்கேற்றி தினந்தோறும் வந்தோம் அம்மா. சமயபுரத்தாளே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. நெய்யோத்தி மாவிளக்கு நெத்தியாய் வைப்போம் உனக்கு நடுமாலை கட்டிய கழுத்திலிடுவோம். நீயா பிணிகளையும் தீர்ப்பாய் என்று உன் நேர்த்தி கடன்களையும் தெளித்திடுவோம். சமயபுரத்தாளே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. தெல்லிய துள்மாவும் தினையும் வைப்போம் உனக்கு தேங்காய் பழங்களும் கனி படைப்போம். வீரா பிணிகளையும் தீர்ப்பாய் என்று நாங்கள் திருவுருவம் சிலையை கொண்டு வந்தோம் அம்மா. சமயபுரத்தாளே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
நான் இருக்கேனா இல்லையா? என்ன ரொம்ப கடுப்பாகி போயிடும்.
பாடுகிற பாட்டுகளும் படிப்புகளும் நாங்க பங்காக செய்கின்ற பூஜைகளும் போடுகிற சத்தம் வந்து கேட்கலையோ எங்கள் பூமகளை உன் காயில் விழுகலையோ.
அதுதான் கேட்டேன். நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம்? உங்களை மாதிரி இருக்கா இல்லையா? நான் பார்ப்பேன்ல.
சமயபுரத்தாளே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
ரைட்டு, அப்படியே கட் பண்ணிக்கலாம். அனுப்பிச்சி விட்றது தானே, வீடியோக்கு தானே.
ஓம் சக்தி சாமியே சரணமையப்பா.
நதியா அவர்கள் ரூபாய் 100 செல்வங்களை காணிக்கை கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களும் அவர்கள் செய்கின்ற தொழில், செய்கின்ற வியாபாரம் சிறப்புடைய அவர் ஈன்றெடுத்த குழந்தைகளும் அவர் எல்லா வளங்களையும் பெற்று எல்லா செல்வங்களையும் பெற்று பல்லாண்டு வாழ தேவி பிடாரியம்மன் ஐயப்பனை வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம். நன்றி, வணக்கம்.